Hello guys, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தோட கேப்டனாக வந்து யார் இருக்கிறேன்னு சொன்னால் வினோத் இருக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. கேப்டனாக இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஃபுட் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது ஏற்கனவே வந்து சாப்பாடு இருக்கும்போது மேலதிகமாக வந்து சாப்பாட்டை செய்து வைக்கிறதை விட்டுட்டு ஏற்கனவே இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்து புதுசாக பண்ணலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்கணுன்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்கண்ட சொல்ல வந்து கொஞ்சம் கேட்கக்கூடிய ஆளாக தான் வந்து பார்வதி இருப்பாங்க. மற்றவங்க சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு அவங்க சொல்கிறது கொஞ்சம் பிடிக்கும், அவங்க சொன்னால் கேட்பாங்க. அதனால் வந்து பெருசாக வந்து இந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அதை கண்டஸ்டன்ட் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணத்தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து விக்ரம் மட்டும்தான் இல்லை, மற்றவங்க எல்லாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து வினோத் வந்து தலைவரண்டபடியாக அவங்க நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து வரமாட்டாங்க. இப்படி இருக்கும்போது வந்து ஒயிட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்களில் அமித், அதே மாதிரி வந்து திவ்யா, மற்றது வந்து சாண்ட்ரா, இவங்க 3 பேருமே நாமினேட் ஆகி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஏற்கனவே இருக்கிற கண்டஸ்டன்ட், அதாவது விக்ரம், வினோத் இவங்க தவிர மற்ற எல்லாருமே வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பெருசாக யாரோடுமே பேச மாட்டாங்க. அந்த டோருக்கு பக்கத்தில் போய் இருந்து பேசாம வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யார் அமித் போய் கதைப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் விக்ரம் போய் கதைப்பாங்க. தனியாக ஒருத்தவங்க இருக்கும்போது வந்து யாராவது ஒருத்தங்களாவது போய் கதைப்பாங்க. அப்படியே வந்து அமித் போய் கதைச்சாங்க. ஒருக்கா வந்து யார் விக்ரம் போய் கதைச்சாங்க. அதே மாதிரி வந்து சுவீட் சாம் போய் கதைச்சாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மற்றவங்க எல்லாம் எல்லாரும் இப்படி என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யாரை பார்த்து கேட்குறாங்கன்னு சொன்னால் சுவீட்ஸாக கேட்குறாங்க. ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து சுவீட்ஸாக கேட்குறாங்க. இல்லை கனி வந்து ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி வந்து இந்த தன்னை வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து என்ன முகத்தை கூட பார்த்து பேச மாட்டாங்களா, என்ன பெரிய ஆளா இவங்கன்ற மாதிரி ஏதோ அவங்க ஏதோ சொல்கிறாங்க. அதாவது வந்து அவங்க வந்து பாத்திரம் எல்லாம் கழுவிட்டுருக்குறாங்க கனி. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த இடத்துல வரும்போது ஏதோ கேட்டிருக்கிறாங்க. அவங்க பதில் சொல்லலை போல இருக்குது. அவங்க வந்து அமைதியாக பேசாமல் போனாங்களா, அல்லது வந்து இவங்க கேட்குறதுக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணுமன்ற மாதிரி வந்து போனாங்களா தெரியல. அப்படி போயிருக்கிறாங்க. கனி வந்து ஏசுகிறாங்க. அந்த விஷயத்தை நினைச்சு இவங்க அழுதுட்டுருக்குறாங்க. ஏன்னு சொன்னால் கனியும் நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, இவங்களும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு கனியை சுத்தமாகவே பிடிக்காது, கனிக்கும் இவங்களை பிடிக்காது இந்த கேமை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது வந்து யார் தலைவருக்கு வந்து சொல்கிறாங்க இப்படியெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வினோத் வந்து கேட்குறாங்க. வினோத் தானே தலைவர். வினோத் வந்து கனியை வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது அவங்களோட மனசு நோக்குற மாதிரி ஏசினீங்களா, சீ என்ற மாதிரியெல்லாம் சொன்னீங்களா, இதில் வச்செல்லாம் சொன்னீங்களான்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஆமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ரா தான் சொன்னீங்களான்னு சொல்லும்போது ஆமாம் சாண்ட்ரா தான் சொன்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னீங்கன்னு சொல்லும்போது என்னங்க முகத்தை கொடுத்து பேசாமல் போகிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் கதைச்சா பதிலுக்கு முகத்தை பார்த்து கதைக்கிறதுல என்ன வந்துச்சுது, அவ்வளோ பெரிய ஆக்களா, என்ன எனக்கு ஒன்றுமா புரியலைன்ற மாதிரி வந்து அவங்களுமே சொல்லும்போது வந்து வினோத் வந்து அதை வந்து இப்போ இவங்களுக்குமே அறிவுரை சொல்லிவிட்டு அவங்களுக்குமே அறிவுரை சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சாண்ட்ரா அமித்தை பார்த்து கேட்குறாங்க. ஒரு பெட்டில் இருக்கும்போது அமித்தை பார்த்து கேட்குறாங்க, அமித் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற யாரையாவது எல்லாரையுமே பாருங்க ஒருக்கான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்ன அவங்க ஏன் இதுக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை யாராவது ஒருத்தரோடையாவது பேசக்கூடிய மாதிரி இருக்குமா, இவங்க யாராவது ஒருத்தரோடையாவது எனக்கு செட் ஆகுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருக்கும் எல்லாரோடையும் வந்து செட் ஆகாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து கமெடி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து கோவக்காரங்களாக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து அமைதியானவங்களாக இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பெருசாக யாரோடுமே பேச மாட்டாங்க, ஒருத்தவங்க எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விதமான குணாதிசயங்களும் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாருக்குமே ஒவ்வொருத்தரோட பிரச்சனை வரும், அடுத்த நாள் அவங்க பேசுவாங்க. என்ன சொன்னால் பேசித்தான் ஆகணும். அந்த வீட்டுக்கு இருக்கிறவங்களோட தான் அவங்க பேச முடியும். சாண்ட்ராக்கும் அதுவே தெரிஞ்ச விஷயம் தானே. எதுக்கு சாண்ட்ரா வந்து தனியாக இருக்கிறாங்களோ தெரியலை. இந்த விஷயத்த வந்து விக்ரம் வந்து யாருக்கு வினோத்துக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து ஏசிட்டாங்க, இந்த மாதிரி பேசுகிறது இல்லை, இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே நடந்த விஷயங்களை சொல்லி அவங்க வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது வந்து வினோத் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்க விக்ரம், இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து போட்டிக்கு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருமே தங்களோட கேமை ஆடணுமெண்டு தான் இருப்பாங்களுடைய. இவங்க கண்ணீர் வடிக்கிறாங்கன்றதுக்காக இவங்களுக்கு பின்னால் போய் என்ன சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு டாஸ்க் கொடுக்கும்போது டாஸ்க்கை பண்ணணும், அதே மாதிரி அவங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொடுக்கப்பட்ட வேலைகளை அவங்க பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து தாங்க அடுத்தடுத்த வாரங்களுக்கு முன்னேறி போகிறதுக்கு என்ன பண்ணலாமோ அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்களுடைய. இப்படி இவங்களோட போய் பேசிகிட்டே இருக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிற அழுகுறாங்கன்றதுக்காக ஏன் அழுகுறீங்கன்னு ஒருக்கா ரெண்டு தரம் கேட்பாங்க. அதுக்காக அப்படியே போய் அவங்களோடய பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க தானே, அதை அவங்களும் புரிஞ்சு கொள்ளணும் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் ஏதோ கதைக்க போகும்போது கூட அவங்க ஏதோ மரியாதை இல்லாத மாதிரி தான் நடந்து கொள்கிறாங்க சாண்ட்ரான்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இப்படியான விஷயம் வந்து போய்கொண்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து திவ்யா வந்து சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து அவங்க ஆரம்பத்தில் நல்ல மாதிரி தான் பழகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கும் தனக்கும் ஏதோ பிரச்சனை என்னன்றே எனக்கு தெரியலை. அவங்களோட பேசும்போது அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, கோவப்படுறாங்க, அதனால் தான் விலகி இருக்கிறேன்ன்ற மாதிரி அவங்கண்ட செயற்பாடுக்கு திவ்யாவுமே பெருசாக வந்து அவங்கக்கிட்ட போகிறதில்ல, பேசுகிறாங்க. இப்போ சாண்ட்ரா திரும்ப திரும்ப திவ்யா பற்றியே பேசுகிறாங்கன்னு சொன்னால், தானும் அவங்களுமா வந்து ஒரு கபர்ட்டை வந்து ஷேர் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வச்சுருந்ததாகவும், பிரஜன் போகிறதுக்கு முன்னாடி தன்னை விட பிரஜனோட அவங்க தான் வந்து நல்ல க்ளோஸாக இருந்தாங்க. பிரஜன் போனதுக்கப்புறமா வந்து அந்த கபர்ட் பெட்டெல்லாம் தனக்கு வேணும், உங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடுங்க, நான் அதுக்குள்ளே வைக்கணும், அந்த கபர்ட்டுக்குள்ளே தண்டை ட்ரெஸ் எல்லாம் வைக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி இவங்க எப்படியெல்லாம் சொல்ல முடியும்? அப்போ அந்த கபர்ட் அந்த பெட் தான் அவங்களுக்கு முக்கியமாக பட்டிருக்கு இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து கேமில் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் தான் வந்து அதை கண்டஸ்டன்ட் வந்து என்ன நடந்திருக்குன்றதை பார்ப்பாங்க.
அடுத்த நாமினேஷன் லிஸ்ட்டில் போடலாமா இல்லை அது வீக்கெண்டில் இதை பற்றி பேசலாமான்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க நோட் பண்ண மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே அந்த வீட்டுக்குள்ளே நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு கேமில் ஏதாவது வந்து டாஸ்கில் ஏதாவது நடந்தால் அல்லது வந்து அவங்களோட பர்சனல் விஷயங்களை பற்றி ஏதாவது கதைச்சா அவங்க வந்து திரும்ப வந்து கதைப்பாங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் கதைச்சான்னு சொல்லி. மற்றபடி இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்கும்போது அவங்க யோசிப்பாங்கன்னு சொன்னால் என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அழுதுட்டு இருந்தால் எப்படி இந்த கேமை விளையாடுறதுன்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. இதுக்கெல்லாம் இவங்க அழுவாங்க, இதுக்கெல்லாம் அவங்க கோவப்படுவாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களையே திரும்ப திரும்ப மற்றவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படின்னு சொன்னால் இவங்க விளையாட முடியாது, இதே தான் பார்த்துட்ருக்க முடியுமன்ற மாதிரி தான் அவங்களுமே யோசிப்பாங்க. இப்படி இருக்கும்போது வந்து கம்ருதீன் அதே மாதிரி வந்து பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் வந்து மைக்கை போடாமல் இருந்தவங்க இல்லை மைக்கை மறைச்சிட்டு அவங்க பேசினாங்கன்ற மாதிரி வந்து அவங்களுக்கு மைக்கை கழட்டி வச்சுட்டே இருங்கன்ற மாதிரி வந்து வீக்கெண்டில் வந்து ஒரு நாள் விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த ஷோ முடியும் டைம், அதாவது சாட்டர்டே ஷோ முடியும் டைம் வந்து அவங்க அந்த மைக்கெலாம் தான் இருந்தாங்க. அவங்க பேசும்போது கூட கேட்கல கேட்கலன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னு சொன்னால் மைக்கெலாம் தானே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ என்ன மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் பார்வதி வந்து அவங்களோட கம்ருதீன் மேலே வந்து குற்றச்சாட்டை சொல்கிறாங்கன்னு சொன்னால் நீ எனக்காக நிற்கலை, நிறைய இடத்துல நான் உனக்காக நின்றுருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து கம்ருதீனும் வந்து இங்கே பாரு வெளியில் போகும்போது வந்து என்ன நேமோட போகிறோம்ன்றது தான் முக்கியம் அந்த மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து எங்கேயோ உயரத்தில் நினச்சிட்ருக்கிறேன், நான் வந்து நீ வந்து அடிமட்டத்தில் இருக்கிற மாதிரி வந்து ஜோதிச்சிட்ருக்கிற என்ன, அதாவது வந்து பிரியாணி என்று நினச்சா புளியோதரையத்தான் இவ்வளோ நாள் பிரியாணி என்று நினைச்சிருக்கிறோமோன்ற மாதிரி தான் எனக்கு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள வந்து பேசிக்கொள்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போய்கொண்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்குமான்னு சொன்னால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லாமல் என்னென்னு சொன்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஓட்டு அடிப்படையில் வந்து அதிக ஓட்டு எடுத்தவங்களா இதுவரையும் அந்த ஓட்டு அடிப்படையில் யாருக்கு அதிக வாக்குகள் இருக்குன்னு சொன்னால் திவ்யா தான் வந்து அதிகமான ஓட்டு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கம்ருதீன் இருக்கிறாங்க, பார்வதி இருக்கிறாங்க, சபரி இருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது வந்து யார் விக்ரமை தவிர மிச்சம் எல்லாருமே இருக்கிறபடியாக வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆக லாஸ்ட்டாக இருக்கிறது யாருன்னு சொன்னால் ஆதிரை, அவங்களுக்கு தான் வந்து ஓட் குறைவாக இருக்குது. அதுக்கடுத்து தான் வந்து எஃப்ஜே இருக்கிறாங்க. மற்றது வந்து சாண்ட்ரா அல்லது எஃப்ஜே அல்லது ஆதிரை, இவங்க 3 பேரில் யாராவது தான் வந்து ஒருத்தங்க தான் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டபுள் எவிக்ஷனாக இருந்தால் யாராவது 2 பேர் வெளியேறலாம், இவங்கள யாராவது 2 பேர் வெளியேறலாம். இதுவரையும் இருந்த ஓட்டு அடிப்படையில் இவங்க 3 பேரில் யாராவது வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எவிக்ஷனாக இருந்தால் ஆதிரை தான் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.